வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? இன்றைக்கி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு எல்லாம் இன்றைக்கி தான் வேலைக்கு போகிறாங்க. போன வருஷம் ஃபுல்லாக வீட்டில் இருந்தாங்களே, நேற்று ஒரு நாள் கோயிலெலாம் போனாங்க. ஆனால் எங்கேப்பா நல்ல கூட்டங்க. நான் என்ன நினைக்கிறேன், எங்கள் காஞ்சிபுரம் கூட நல்ல ஃபேமஸ் ஆகிடுச்சு. எங்கள் காஞ்சிபுரம்ன்ற நான் இப்போ தான் வந்தேன், தொண்ணூத்தஞ்சில் வந்தேனுங்களேன். ஏன்னா இதுக்கு போன வருஷம் கூட இவ்வளோ க்ரௌடு பார்க்கலைங்க. இந்த வாட்டி சரியான கூட்டம். அதாவது நான் என்ன நினைக்கிறேன், எல்லாம் ட்ராவல்ஸு பஸ் புக் பண்ணிடுறாங்க. அறநூறுவா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்க, ஒரு ஏழு கோயில் காமிக்கிறேன், எட்டு கோயில் காமிட்டு அங்கங்கேருந்து நாங்களே நீங்கள் ஆயிரரூவா கொடுத்தா போதும், சாப்பாடோடு நாங்கள் எல்லோரும் முடிச்சிடுறோம்னு சொல்கிறாங்க பொழுது. எல்லாம் சரி ஒரு நாள் போகலாமேன்ட்டு ஈஸியாக இருக்குது. ஆயிரரூவான்றது ரொம்ப ஈஸி தானே. இல்லாட்டி இப்போ ஊட்டி கொடைக்கானல் போகணுன்னா அதெல்லாம் கொஞ்சம் டூ மச் ஆகிடும். கூட டிஸ்டன்ஸ் வர திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இதுன்னா லோக்கல், எப்படி போனாலும் ஒரு மூணு மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம், இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு போயிடலான்ட்டு அந்த டிஸ்டன்ஸ்லாம் வருவாங்க. வரவங்களாம் இந்த திருவள்ளூர், சென்னை அப்படின்னு தான் வராங்க. வந்து ஒரு ஏழு கோயிலை பார்த்துட்டு அவங்களே ஜம்முன்னு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டி போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு எடுத்து விட்டுறாங்களா என்னன்னு தெரில. சரியான கூட்டம், முடியல முடியல. நாங்களே எங்கே எங்கேயும் கோயிலுக்கு போகல நியூ இயருக்கு. ஆனால் நல்ல கூட்டம். அங்கங்கே காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே அன்னதானம் நல்லா அருமையாக பண்ணாங்க உண்மையிலேங்க. ஒவ்வொரு கோயில் விட்டும் வெளியே வரும்போது நான் இந்த கச்சபேஸ்வரன் கோயில் அங்கே அன்னதானம் நிறையா ஃப்ரீ மீல்ஸ் நிறைய பேர் கொடுத்தாங்க. சந்தோஷமாக இருந்தது பார்க்க. மற்றபடி எங்களுக்கு அதாவது காஞ்சிபுரம் இன்னும் வளரும் போல் அப்படின்னாங்க. ரொம்ப அந்த மேல்மருவத்தூர் அந்த சபரிமலை கூட்டம் எல்லா இடத்துலையும் வண்டி நிறுத்திட்டாங்க. அதான் விஷயம். ஓகேங்களா? அப்புறம் இந்த வருஷம் எல்லாம் நல்லா ஈஸியாக அமையும்னு நினைக்கிறேன், நல்லபடியாக அமையும்னு நினைக்கிறேன். காரணம், இன்றைக்கி சமையல் பண்ணும்போது கேஸ் போயிடுச்சுங்க. ஒரு எட்டு மணிக்கு கேஸ் சிலிண்டர் மாற்றணும்னு வீட்டில் சொல்லவே சரின்னு கேஸ் சிலிண்டர் மாற்றிட்டேன். மாற்றிட்டு சரி சும்மா இருக்குமே, வாக்கிங் தான் பண்ணியிருந்தேன். சரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு மெசேஜ் போட்டு விடுவோம் அப்படின்ட்டு செல்ஃபோனை எடுத்து கேஸ் புக் பண்ணேங்க. இப்போல்லாம் கேஸ் புக் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஈஸிங்க. முன்னெல்லாம் கேஸ் புக் பண்ணோம், இதுக்குன்னு நம்ம அந்த ஆஃபீஸ் போனோம், அந்த கேஸ் புக் பண்ணுறது அந்த கேஸ் புக்கெலாம் எடுத்து போனோம். போனால் அதுக்கப்புறம் வந்தது ஆதார் கார்டு, அது முந்தி சொல்கிறேன். போனால் அங்கே வந்து க்யூ நிற்கும், எப்படா கூட்டம் இல்லையான்னு பார்த்து போகணும். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். போய் புக் பண்ணோடனே அவங்க வந்து இத்தனை நாள் வரும் அத்தனை நாள் வரும் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு வந்தது. அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலான்னு வந்துச்சு. அது ரொம்ப வசதியாக போச்சு. ஆன்லைனில் புக் பண்ணக்கூடாது, அந்த நம்பர் வந்து ஒன்றை அழுத்தம் ஒன்றை அழுத்தம் நம்ம புக் பண்ணிட்டாலே நீங்கள் அவங்க ஏதோ நம்பர் சொல்லுவாங்க, பதினாறு நம்பரு ஏதோ ஒன்று எல்லாம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு உறுதி செய்ய ஒன்றை அமுக்கணும், டக்கு டக்கு மூணு ஒன்று அமுக்கிடுங்களேன், உடனே முடிஞ்சிடும் கதை. முடிஞ்சிட்ட பிறகு உங்கள் கேஸ் வந்துடும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி எட்டு மணி தான் புக் பண்ணேன். சொல்லிட்டு சரி இந்த ஆஃபீஸ் விட்டு வரலான்னு போனேன் இல்லையா. போனால் ஒரு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணால் நம்ம கேஸ்கார் வந்துட்டாராம். சார் எங்கே இருக்கீங்க சார், வீடு லாக் பண்ணியிருக்கேன்னு. ஐயோ என்னப்பா இது இன்றைக்கே வந்துட்டானே. இல்லை வெயிட் பண்ணணும். அவர் கொஞ்சம் தெரிஞ்சவர் வழக்கமாக வருவார்ல, அதனால் என்ன பண்ணேன், இல்லை நீங்கள் வர, நான் இன்னும் வர்றதுக்கு எப்படி ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஆகும், கொஞ்சம் வேலைலாம் இருக்குன்னு. நான் இங்கே வாங்க, நான் உங்கள் ஏரியாவில் தான் இருப்பேன்னு. சரின்ட்டு அந்த கேஸ் வேலையை, அதாவது என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதான் அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. ரிப்பேர் மிஷின் ஆன் ஆக மாட்டுது, கொஞ்சம் லைட்டாக அந்த கரண்ட் சர்க்யூட்டாக போய் டப்புன்னு எகிரிட்டார். உள்ளே ஏதோ ஒன்று போயிடுச்சான்ட்டு அதை ரிப்பேர் பண்ணிவிட்டு, இந்த செல்ஃபோன் சார்ஜெல்லாம் நல்லா இருக்குது, பட் ஒர்க் பண்ண மாட்டேதுன்ட்டு அதையும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணிவிட்டு, ஏன்னா அது ஒன்று ஒன்று வாங்க போனால் இரநூத்தி ஐம்பது முந்நூறு ஆகுது. நல்லா இல்லைனா போடலான்னு போனால் அங்கே அங்கே ஃப்ரெண்டு கடை தான், அவர் சொல்லிட்டார் எல்லாமே நல்லா இருக்குது, எதையும் மாற்றாதீங்க அப்படின்ட்டு. என்ன அப்போது ஒன்று ஏறுதில்ல, பாயிண்ட் ஏறுதில்ல, அது போதும், ஏன் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஏறணும் அப்படின்னா இந்த ஃபோனுக்கு இது மாதிரி தான் ஏறணும்னு சொல்லிட்டார். ஏன்னா நான் வேறு சார்ஜர் வாங்கலான்னு போனேன், அவர் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டார், நல்ல நண்பர். இதே மற்றவங்க தான் ஓகே இதெல்லாம் வேஸ்ட்டு தானே வாங்கி போட்டுன்னு இரநூத்தி ஐம்பது முந்நூறுன்னு சொல்லி வேறு சார்ஜர் கூட கொடுத்துருப்பாங்க போலுது. இவர் சொல்லிட்டார். சரின்ட்டு சரி எவ்வளோ ஆச்சுன்னு, ஒன்றும் அதெல்லாம் வேணாம், ஏன்னா நம்ம மார்னிங் போயிட்டோம், அங்கே என்ன ரிப்பேரு வேலைக்கு யாருன்னா வந்தாலா இல்லைன்னு தெரியாது, இருந்தாலும் சும்மா டென் ருபீஸ் கொடுங்க சார்னாரு. நானும் டென் இல்லை மே அப்போ சேஞ்சு தான் இருந்தது, ஃபிஃப்டீனாக கொடுத்தேன். ஓகே சந்தோஷம், ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு வந்தால் நான் ஃபோன் பண்ண பிறகு கேஸ்காரர் வந்தார், போட்டாருங்க. அவ்வளோதான் விஷயம். என்ன ஒன்று, இந்த வாட்டி இன்றைக்கி கேஸ் எடுக்கும்போது அந்த கேஸ் சிலிண்டர் அப்படி கவுக்கும்போது அந்த மணல் சவுண்டு கேட்டுது, ஜல ஜல ஜலன்னு. உடனே எங்கள் வீட்டில் பயந்துட்டாப்புல, எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. ஏன்னா இத்தனை நாள் நம்ம கேஸ் எடுத்தும் போயிருக்கோம் வெளியே இருந்து கிச்சனுக்கு, அந்த சவுண்டு வரலையேன்னு. அப்புறம் பார்த்து சரின்ட்டு எதுக்கும் பயந்துட்டு வீட்டில் ரொம்ப பயம், வேணாம் ஆன் பண்ணாதீங்க ஆகும் நாங்கள் பார்க்கலாம் இருமான்ட்டு. அப்புறம் ஏதோ ஆன் பண்ணி பார்த்தா ஓகே ஆச்சு. இன்றைக்கி அந்த சிலிண்டருக்கார் வந்தார், அவர் கேட்டேன், ஏன்பா இது மாதிரி திருப்பினா அந்த மணல் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், நீங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் செக் பண்ணி தரோமே, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னாரு. அதுக்கப்புறம் தான் நிம்மதியாச்சு. அதனால் உங்களுக்கு அந்த சவுண்டு வந்துச்சுன்னா நீங்கள் அதை பற்றி ஒன்றும் இது பண்ணாதீங்க. அதாவது இந்த கேஸ் ஸ்மெல்லு தான் வரக்கூடாது, ஓகேங்களா? ஸ்மெல்லு வந்துன்னா நீங்கள் உடனே லாக் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அந்த கேஸ் புக்கு கீழே அந்த கஸ்டமர் நம்பர் வந்து என்ன அந்த இதில் நீங்கள் ஃபோன் பண்ணாலே வந்துடுவாங்க, ஓகேங்களா? இது ஆச்சா. அப்புறம் இன்னொன்று, இந்த கேமரா மொபைல் வந்து எனக்கு ரொம்ப எவ்வளோ யூஸ் ஆகுது தெரியுங்களா? இப்போ இன்றைக்கி இன்றைக்கி தான் நான் ரொம்ப நினச்சேன். காரணம், இன்றைக்கி என் பேரனுக்கு பர்த்டே, அவனுக்கு ஃபோட்டோலாம் நான் செலக்ட் பண்ணி, அதான் நம்ம கேலரியில் போய்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் என் கூட ஒர்க் பண்ணுறது தான், இப்போ அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார். அவங்க பேரனை பார்க்க போயிருக்கார் அவங்க ஃபேமிலியோடு. சரின்ட்டு அவர்கிட்ட அனுப்பிச்சேன் நான். அனுப்பிச்சோடனே அவர் அவர் கொஞ்சம் அதில் அந்த ஜிகினாவெல்லாம் பண்ணி எடிட்லாம் பண்ணி அந்த பாட்டெல்லாம் அழகாக எடிட் பண்ணி அழகாக அனுப்புவார். அதுக்காக அவருக்கு அனுப்பிச்சேன். சூப்பராக அனுப்பிச்சாருங்க. நல்லா ஒரு அருமையாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி தான் அனுப்பிச்சேன். ஒரு பத்து நிமிஷத்தில் வாய்ஸ் மெசேஜில் அனுப்பிச்சேன், இது மாதிரி வந்துடா இதை அனுப்பிச்சிட்டேன்னு. அவரும் அனுப்பிச்சிட்டார். ரொம்ப அருமையாக இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது. சரின்ட்டு அதை பசங்களே அனுப்பிச்சா அது ஒரு சந்தோஷம் தானே. இல்லைன்னா நம்ம வெறும் ஃபோட்டோ தான் இருக்கும். இதுனா அந்த பாட்டோடு வரும்போது அது நல்லாயிருக்கு நம்ம பார்க்கறதுக்கு. அது அப்போ தான் நினச்சிட்டேன், இந்த செல்ஃபோனு நம்ம இங்கேருந்து ஆஸ்திரேலியா ஒரு செகண்டில் பேசுகிறோம். இங்கே ரிங் பண்ணோடனே அதான் நான் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் தான் அனுப்பிச்சேன். ஏன்னா நம்ம பேச முடியாது இன்டர்நேஷ்னல் காலெல்லாம். நான் வாய்ஸ் மெசேஜில் அவர் பேரை சொல்லி இது மாதிரி சொன்னேன். சொன்ன உடனே அவர் வந்து இன்டர்நேஷ்னல் கால் அவர் லைனில் வந்தார். வந்தால் என்ன ஒன்று கொஞ்சம் ஒரு செகண்டு லேட் ஆகுது அங்கே பேச நம்மளுக்கும். அப்படி பேச சொல்லுங்கள் கசன் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னாரு. இப்போ இது மாதிரி என் பேரன், ஆ ஓகே நான் பார்த்துட்டு அனுப்பிச்சிடுறேன், நல்லா இருக்குதா பாருங்கள் அப்படின்ட்டு அவரும் அங்கே தான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இன்டர்நேஷ்னல் கால்லேயே வந்து பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம் நம்ம வந்து இப்படி தாங்க சந்தோஷப்படணும். நம்ம நேரில் பார்க்க முடியாது யாரையுமே. ஒரு ஃபோன் காலையும் நம்ம அந்த வாய்ஸ் கேட்டாலும் நம்மளுக்கு ஒரு தெம்பு வந்துடும். அதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று பட்டுங்க, வீட்டுக்கு வந்து ஏன்னா இவ்வளோ வளர்ச்சி வந்துச்சுல்ல. இப்போ செல்ஃபோன் வந்து ரீசார்ஜ் முன்னெல்லாம் டாப் அப்னு வரும். ஒரு பத்து ரூபா டாப் அப் வாங்கியிருப்போம். அதில் அப்படியே தேய்ச்சிட்டு அந்த நம்பரை வச்சு நம்ம செல்ஃபோனில் சார்ஜ் அந்த நம்பர் டைப் பண்ணால் பத்து ரூபா அதில் வந்து இதில் ஏறிடும். அது மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் அதாவது இருபது ரூபா, பத்து ரூபா, நூறுரூவான்னு வந்தது. இப்போ அதெல்லாம் போயிடுச்சுங்க. அந்த பத்து ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணாலே மூணு ரூபா கமிஷன் பிடிச்சிடுவாங்க. பிடிச்சி ஏழு ரூபா தான் வரும். இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. சார்ஜ் நம்ம ஃபோன் பண்ணாலே டாப் அப் பண்ணிடலாம், கூகுள் பேயில் போய் பண்ணிடலாம். அது கூட பெரிய விஷயம். முன்னெல்லாம் பைசா வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனோம். இப்போல்லாம் அப்படி ஒரே ஒரு ஃபோன் வச்சுட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்ததுன்னா போதுங்க, எங்கே போனால் டக்குன்னு போடுறேன். ஆனால் அதுவும் டேஞ்சர் நான் சொல்லியிருக்கேன் முன்னையே. ஒரு அறுபது வாட்டி பண்ணாலும் ஏதோ சம்திங், வருஷத்துக்கு ஆறு வாட்டி பண்ணாலும் ஏதோ வருது. அறுபது வாட்டின்னு நினைக்கிறேன். ஆமாம், பண்ணிட்டாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு பைசா பிடிப்பாங்கன்னு. அது பிடிக்கும் போது தான் தெரியும் என்ன எவ்வளோன்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம பெரும்பாலும் கூகுள் பே பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா நம்ம கையில் இருக்கும்போது கே கேஷ் இருந்தால் கொடுத்துடலாம். கூகுள் பே வந்து ஒரு எமர்ஜென்சி வச்சுக்கலாம். ஆனால் சில பேர் நிறைய பேர் இந்த பதினஞ்சு ரூபா கீரை டக்குன்னு அடிக்கிறான். அது ஸ்டைலாகவும் இருக்குது. அது பின்னாடி தான் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ கமிஷன் பிடிப்பாங்கன்னா பிடிக்கும் போது தான் அவங்க ஐயோ அம்மான்னு கத்துவாங்க. அது வேறு விஷயம். இதுக்கு என்ன ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த கூகுள் பே வீட்டுக்கு வந்து அதே மாதிரி இந்த கனெக்ஷன் ஒய்ஃபைன்னு ஒன்று போட்டுருங்க, கேமரா ஒன்று செட் பண்ணுங்க, உண்மையிலே நல்லதுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்கு. அது பேப்பரில் பார்த்தேன். எங்கன்னா நம்ம நாகர்கோயிலில் நடந்திருக்குங்க. பேப்பரில் இந்த தினகரன் பேப்பர் வந்துச்சு. நாகர்கோயிலில் கோட்டாறு ரக்மத் அப்படின்னு ஒரு கார்டன் இருக்குது. கோட்டாறு ரக்மத்னு ஒரு கார்டனில் இருக்குது. அங்கே வந்து சலீம்னு ஒருத்தர் இருக்கார். ஐம்பத்தெட்டு வயசு அவர். அவர் தொழில் அதிபர்ன்றாங்க. அதான் இந்த கம்பெனி வச்சுட்டு கொஞ்சம் ஓனராக இருப்பார்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிக் ஷாட்டாக இருக்கும். ஓகேங்களா. அவர் பையன் வந்து மஸ்கட்டில் வேலை செய்கிறாங்க. ஏன்னா இவர் சலீம் போது அவங்களாம் அந்த அபுதாபி அந்த இதில் தான் சரௌண்டிங் தான் இருப்பாங்க. மஸ்கட்டுன்றது அது ஃபாரின் இது.
அப்படின்னு அங்கே ஒர்க் பண்ணுறாரு. இந்த அவர் என்ன பண்ணார், சலீம்ன்றவர் வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போயிருந்தார், ஏதோ வேலையாக போயிட்டார். அப்போ இந்த கேமரா வந்து அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ சாதா வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் கூடலாம் இருக்குதுன்னு வைங்களேன், தொழிலதிபர் வீடுனா ஒரு நாலஞ்சு வச்சுருப்பாங்க, வீட்டை சுற்றி கூட வைக்கலாம். ஏன்னா இப்போ ரேட்லாம் அதெல்லாம் ஒரு நம்மளுக்கு ரேட்டுக்கு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி கேமரா வந்திருக்கு. ஆனால் ஒன்றும் பயமே கிடையாது. சில பேர் கேமரானா ஐயோ கேமரா எவ்வளோ ஆகுமான்னு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ஒய்ஃபை கனெக்ஷன் வாங்கிடுங்க. வாங்கிட்டிங்கன்னா கேமரானா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்தே கிடைக்குது, போதுமானது. மூவாயிரத்தி ஐநூறுனா உங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் எங்கே வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் வேணுன்னா ஒரு பத்து அதுக்கு ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வருது, நல்லா இருக்குது. நல்லா அதுலேயே வீடியோ கவரேஜ் வருது. இன்னொன்று, அந்த கேமரா வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டு ஃபோன்லேயே வச்சுக்கலாம். ஒரு நாலு ஃபோனு எலிஜிபிலிட்டிங்க. உங்களுக்கு தேவையான உங்கள் பசங்கிட்ட கொடுங்க, மாப்பிள்ளை இருந்தானா மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க, இல்லை உங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுங்க, உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட, உங்கள்கிட்ட ஒன்று வச்சுக்கோங்க. அதாவது ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நான் மட்டும்தான் வச்சுப்பேன், நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் தூங்கும்போது அவங்க உள்ளே வந்துட்டான் ஒன்றும் தெரியாது. இது நாலு பேர் வச்சேன்னா யாருனா ஒருத்தர் முழிச்சுன்னு இருப்பாங்க, அப்படி வாட்ச் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக சொன்னேன். டிவிலேயும் வச்சிடலாம். நம்ம நம்ம டிவிலே அதுக்கு போட்டோம்னா நம்ம தூங்குறோம்னு வைங்களேன், ஏதோ சவுண்டு கேட் திறக்கிற சவுண்டு கேட்டு டக்குன்னு அதில் தெரிஞ்சிடும். அப்போ அந்த டிவி மூலிமா பார்த்துலாம் நம்ம வந்து கொஞ்சம் உஷாராயிடலாம், அலர்ட் ஆகிடலாம்னு வைங்களேன். அதான் விஷயம். அதை மாதிரி தான் இவர் ஆயிருக்கார். யார்? சலீம் பையன் மஸ்கட்லேருந்து அவர் அங்கேருந்து வீட்டை சும்மா ஏதோ ஒரு பதினொன்னே முக்கால் மணிக்கு வாட்ச் பண்ணுறார், வீட்டை பார்க்குறாரு. ஏன்னா நைட் தூங்கும்போது பேரண்ட்ஸை பற்றி நினைப்பாங்க வெளியூரில் இருக்கவங்க எப்போவுமே. பேரண்ட்ஸ் என்ன ஆச்சோ, சாப்பிட்டாங்களா இல்லையா. ஏன்னா இவருக்கு வந்து வயசு ஐம்பத்தெட்டு ஆச்சே. சரி அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா, அம்மா எப்படி அப்படி அந்த இதில் ஃபீல் தான் இருப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தா ஒரு நைட்டு வந்து ஒரு பதினொன்னே முக்கால் இருக்குங்க கரெக்டு. கை உரம் ஒன்று போட்டுன்னு முகமுடி போட்டுன்னு ரெண்டு பேர், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற ரெண்டு பேர் செவுரு ஏறி குதிக்கிறாங்க. இதை அவர் அங்கேருந்து பார்த்துட்டார். வீட்டில் ஆள் இல்லை, நல்லா தெரிஞ்சு போச்சு. எப்படி காப்பாற்றுறது? உடனே அவர் அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணிட்டார். இது பாட்டு பாருங்கள், இந்த டிவியும் இருக்குது. உடனே இன்னொரு ஃபோன், ஏன்னா ஒரு ஃபோன்லாம் கிடையாது, இன்னொரு ஃபோன் எடுத்து அங்கேருந்து அந்த ஃப்ரெண்டுக்கெலாம் கால் பண்ணி யாரோ வந்துடான் பாருங்கள் வீட்டாண்ட அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னோன்னே அவங்களும் கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு கடகடன்னு போனோடனே இவன் என்ன பண்ணணும், இந்த கும்பல்லாம் சேர்ந்துட்டு லைட் அந்தந்த வீட்டில் லைட் போட்டோடனே அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டான். அடடே என்னான்ட்டு உடனே எப்படி வந்தானோ அந்த வழியாக வராமல் எகிரியாமல் பின்பக்க செவரு வழியாக எகிரி குதிச்சு ஓடிட்டான். இது வந்து ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அந்த போலீஸ்லாம் வந்துச்சுங்க. எந்த போலீஸ்னால், ஆமாம், கோட்டாறு போலீஸ்னு அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணால் அங்கேயும் வந்துட்டாங்க. வந்துட்டு உடனே பார்த்தா வீட்டில் யாரும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் அந்த பின்பக்கம் செவரு வழியாக குதிச்சிட்டாங்க. அவன் குதிக்கிறவனுக்கு முள்வேலியெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாதுங்க. அதுக்கான பாதுகாப்பு தான் வருவானுங்க. எகிரி குதிச்சு ஓடிட்டான், விட்டா போதுன்னு. இப்போ அங்கே உதவி தனிப்படையெல்லாம் போட்டு தேடிட்டு இருக்காங்க. ரெண்டு உதவி தனிப்படை போட்டு தேடுறாங்க. ஐ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதே மாதிரி சம்பவம் முன்ன நடந்ததுங்க. எப்போ ஒரு நாலு மாதம் முந்தி நினைக்கிறேன். ஆமாம், நாலு இல்லை அஞ்சு மாதம் இருக்கலாம். இங்கே அடையாறு பக்கத்தில் பெசன்ட் நகர் இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு வயசான பேரண்ட் இருக்காங்க. இப்போ எல்லாம் அப்படி தான், அதாவது பேரண்ட்டை விட்டு பசங்க வெளியூரில் இருக்காங்க. சில பேர் அக்கறையாக இப்படி பண்ணுறனால தான் நம்மளுக்கு தெரியுது. பேரண்ட் தான் விட்டோமே நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான வசதி போட்டோம், மெய்டு போட்டோம், அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு அவன் பாட்டு அவன் லைஃப்பில் இல்லை. அந்த பையன் அங்கேருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கான், எப்படி இருக்காங்க பேரண்ட்ஸை, மாத்திரை போட்டாங்களா, தூங்குறாங்களா, அங்கே நம்ம ரெடி பண்ணி வச்ச மெய்டுங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் வச்சுருக்கான் போல கேமரா அந்த பையன். அவன் ஒரு வாட்டி சும்மா கேஷுவலாக ஒரு வாட்டி ரெண்டரை மணி இருக்கும், ஆமாம் ரெண்டரை ஒன்றரை மணி இருக்கும், செல்ஃபோனில் வீடு எப்படி இருக்குது அந்த கேமரா வச்சு பார்த்தா அவன் வீட்டுக்குள்ளே ரெண்டு கொள்ளைக்காரங்க இறங்கிட்டாங்க, திருட்டு பசங்க. இறங்கி ஏதோ இந்த கம்பி போட்டு ஏதோ திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்டது. ஏன்னா இந்த வீட்லேயும் இப்போ நாகர்கோயிலில் கம்பி போட்டு திறக்கும் போது தான் அந்த பையன் பார்த்துட்டான். யார்? சலீம் பையன். பார்த்தனால தான் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்தோடனே எகிரி குதிச்சு ஓட்டானுங்க. இதே மாதிரி அந்த கொள்ளைக்காரங்க கம்பி போட்டு அந்த பெசன்ட் நகர் வீட்டில் ஏதோ திறந்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவர் ஃபோன் பண்ணி, அவர் எங்கே பண்ணான்னா சுற்றி இருக்கணும் பண்ணல, சுற்றி இருக்கணும் பண்ணார். அதுக்கு முந்தைய அவர் என்ன பண்ணார்னா, கொஞ்சம் படித்தவர், ரொம்ப விஷயம் தெரிஞ்சவன் நினைக்கிறேன் இதுங்க. அவர் நேராக அந்த போலீஸுக்கு பண்ணிட்டார். கோட்டூர் போகிறோம் அந்த பெசன்ட் நகர் போலீஸ் ஸ்டேஷன் பண்ணோடனே அவங்க தான் அங்கே நைட் ரோந்து சுற்றுறாங்களே, அவங்ககிட்ட லிங்க்கை போயிடுச்சு. போனோடனே இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்காங்கன்னொடனே அவங்க சைலண்ட்டாக வந்தோடனே இந்த ரெண்டு திருடனை பிடிச்சிட்டாங்க. அது மாதிரி ஃபாரின்லேருந்தே பிடிச்சாங்க. அவர் எங்கே இருந்தாருன்னா கனடான்னு நினைக்கிறேன், அமெரிக்கா கனடா ஏதோ ஒன்று போட்டாங்க, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அதை மாதிரி அந்த வசதி இருக்குங்க. அதனால் கேமரா வேலைலாம் ஒன்றுமே இல்லைங்க. கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு, அதாவது பயம் இல்லாமல் இருக்கலாம். கேமரா கூட நீங்கள் வெளியே பளிச்சுன்னு வச்சுன்னா வரோம் முறுக்கிட்டு போயிடுவான். அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே சேஃபாக வச்சுருங்க. வச்சுட்டு கேமரா இருக்குன்னு தெரிஞ்சால் தப்பு கிடையாது, இருக்கட்டும். அவன் வந்து அதை எடுக்கிறதுக்குள்ளே அவன் முகம் நல்லா பதிவாயிடும். அது வந்து நம்மளை மாதிரி நம்ம எதாச்சும் செல்லில் பார்த்தா கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம செல்லுலேருந்து அவன் அதை அழிக்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன். கேமரா வந்து வீட்டுக்கு வெளியே கேட்டாண்ட வச்சிடாதீங்க. வரவன் வந்து அது கழுத்து முறு முறுக்கிட்டு போயிடுவான், இல்லை துணியை போட்டு லாக் பண்ணுவான், ஏதோ ஒன்று பண்ணுவான். அதனால் கூடுமான வரை கொஞ்சம் சேஃபாக இருப்போமே. ஏன்னா இப்போ போலீஸும் அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாரையுமே பாதுகாக்க முடியாதுங்க. எல்லா இடத்துலையும் இப்போ ரோட்டில் போகணும், பிடிக்கணும், அது இது நிறைய வேலை இருக்குது. நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்தால் அவங்க நம்மளுக்காக கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதான் விஷயம். அதே மாதிரி இன்னொன்று கூட அறிக்கை கொடுத்துட்டேன். இப்போ ஃபோன் நீங்கள் எடுத்து யாருன்னா ஃபோன் பண்ணால் உடனே போக மாட்டேது. அங்கேருந்து ஒரு குரல் கேட்குது போலீஸ்லேருந்து, இதை மாதிரி உங்களுக்கு தெரியாதவங்களோ அங்கேருந்து ஃபோன் வரும், இங்கே வரும், எதுவும் நீங்கள் லிங்க் கொடுக்காதீங்க, பணத்தை ஏமாந்துடாதீங்க அப்படின்னு வருது நிறைய. இப்போ இப்போ லைனாக வந்துன்னு தான் இருக்குது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு அரை செகண்ட்னா பேசுகிறாங்க. நம்மளுக்கு காசுன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யார்கிட்ட பேச முடியுமோ அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஆகிடுது. அதில் ஒரு நம்பர் ஒன்று தராங்க, ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி யாரா வந்துச்சுன்னா நம்ம அது மாதிரி ஃபோன் வந்து நம்ம அட்டனே பண்ண வேண்டாம். இப்போ உங்களுக்கு தெரியாத நம்பர்னால் இப்போ வர ஃபோன்லலாம் தெரியாத நம்பர்னால் அந்த ரெட்டு நம்பரில் வருது, ரெட் போர்டு மாதிரி போட்டு அதில் நம்பர் வருது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் நம்பர்னு அர்த்தம். எடுக்கவே எடுக்காதீங்க. அப்படி ஒன்றும் எமர்ஜென்சி எதுவுமே கிடையாது. தெரிஞ்சும் நம்ம பேரில் போட்டு தான் வரப்போகுது. தெரியாத நம்பர் அப்புறம் கூட பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் தனியாக இருக்கும்போதோ அது மாதிரி எடுத்து பயப்படாதீங்க. ஏன்னா திடீர்னு அவன் மிரட்டுவான், நான் வந்து இங்கே கஸ்டம்ஸில் பேசுகிறேன், உன் பையன் வந்து என்னம்மா சிங்கப்பூர் இருக்கிறான், ஆமாம் நம்ம வாலெட்டுன்னு தீர்ந்து போச்சு கதை. அவன் ஏதோ ஒன்று அனுப்பிச்சிருக்கான், அதுக்கு டியூட்டி இவ்வளோ ஆகுது, நாற்பத்தஞ்சாயிரரூவா ஆகுது, அது கட்டிட்டுனா நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா அது உள்ள ஏதோ சம் கஞ்சா மாதிரி ஏதோ இருக்குது அப்படின்னு ஏதோ ஒன்று உளறி விடுவான். நம்ம உடனே பயந்துடுவோம். ஒரு சமயம் நம்ம அது மாதிரி விஷயத்தில் பையன் இருக்கிறானா அப்படின்னு நம்மளுக்கே டவுட் ஆகிடும். அது மாதிரி சொல்லி அதை மறைக்கிறதுக்கு இந்த போ போலீஸுக்கு நீங்கள் இருபதாயிரரூவா கட்டிடுங்க, நான் ஒருத்தர் அனுப்புகிறேன், அவர்கிட்ட ஒரு பத்தாயிரரூவா கொடுங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லுவான். நீங்கள் அதை நம்பி ஏமாறுங்க. நிறைய போலீஸ் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. கேர்ஃபுல்லாக இருப்போம். ஓகே, நிறைய பேசுகிறானா பாதுகாப்பு பற்றி பேசினா தப்பு கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். யாரும் ஏமாறாதீங்க, ஏமாற்றாதீங்க. Okay, bye.